எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யார் சாப்பிடல? உண்மை சொல்லுங்க, யாரும் சாப்பிடலையா? யார் சாப்பிட்டு நீ சாப்பிடலையா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடாதவங்க தான் கேட்டேன். ஓகே, சரி. இன்றைய சிந்தனை வந்து ஒரு விதையை நம்ம என்ன செய்கிறோம்? நடுறோம். நடுறோமா இல்லையா? அது நட்டால் என்ன ஆகும்? நட்டோன்னு மரம் ஆகுமாடா? ஆச்சரியமாக இருக்கே. அப்படி ஒரு மரம் எனக்கு விதை எனக்கு கொடுங்க. ஆ, நட்டால் என்ன செய்யும்? செடியாகும். செடியாகி மரமாகி காயாகி கனி இல்லையா? அப்போ அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சின்ன குழந்தையா இருக்கிறோம் இல்லையா? பெரிய ஆளாக வந்துட்டோம். நம்ம எப்படி இருக்கணும்? ஆ, கனிதரும் மரமாக இருக்கணும். இது ஒரு செடி. இது என்னதுப்பா? இது என்ன செடி தெரியுமா? நெல்லிக்காயா? சரி, நெல்லிக்காய். வேற? ஆ, கீரை. வெரி குட். அங்கேயே வந்துச்சு பதில் பிள்ளை. என்ன கீரை தானே? ஆ, இந்த கீரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மூணார் ஏரியாவில் இருக்குது இந்த கீரை, பருப்பு கீரை இது பேர். அப்போ நான் ஒரு தடவை மட்டத்துக்காடு ஸ்கூல் பக்கம் போகும்போது ஒரு செடி அங்கே ஒரு அம்மா விட்டு இருந்துச்சு. இந்த செடியை நான் கொண்டு போய் என்ன செஞ்ச, பக்குவமாக நல்லா பெரிய மரமாக வளர்த்துட்டேன். எதுக்கு தெரியுமா? ஏன் அந்த செடியை பெருசாக வளர்ந்த? ஆ, சாப்பிட்றதுக்கு இல்லை. அதில் என்ன கிடைக்கும் நமக்கு? ஒரு செடியை வளர்த்தேன், பெரிய செடியை ஒரு வருஷமாக வளர்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா விதை நிறைய விதை வந்துச்சு. ஒரு செடியை நான் பக்குவமாக வளர்த்தேன். அந்த செடி பார்த்தீங்கன்னா நிறைய விதையை கொடுத்து, அந்த விதையிலேருந்து வந்தது தான் இந்த வித்து பற்றியா? அப்போ ஒரு செடியை நட்டதுனால நிறைய விதைகள், அது ஒரு ஏக்கருக்கு தகுந்த விதையை நான் எடுத்து வச்சேன். நல்ல இரும்பு சத்து உள்ள கீரை இல்லையா? இப்போ ஒரு செடியே இப்படி ஒரு தாவரமே ஒரு கனியை விதையாக கொடுக்குதுன்னா, நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றாம் கிளாஸில் ஆனாவனா படிக்கிற, படிக்கிறியா இல்லையா? இப்போ பத்தாம் கிளாஸ் வந்தோன்னு ஆனாவனா படிக்கணுமா? சொல்லுங்கப்பா. என்ன செய்யணும்? சரளமாக என்ன செய்யணும்? நீங்கள் படிக்கணும் இல்லையா? அப்போ ஒன்றாம் கிளாஸில் ஆசிரியர் ஒன்றாம் கிளாஸ் டீச்சர் ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஏ பி இப்படிலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே ஒன்றாம் கிளாஸில் படித்த பிள்ளை பத்தாம் கிளாஸில் இதே செடியாக குட்டையாக இருக்கலாமா? எப்படி இருக்கணும்? நல்லா பெருசாக அழகா ஆஹா சூப்பராக நல்லா ச கௌசியாவா நல்லா பாட்டு பாடுவா, நல்லா கவிதை எழுதுவா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? அந்த பேர் நம்ம என்ன செய்யணும்? வாங்கணும். என்ன செய்யணும்? வாங்கணும். நல்ல பேர் வாங்குவீங்களா? ஓகேயா? விதையே விதையே செடி தருவாய்,
விதையே விதையே செடி தருவாய்,
செடியே செடியே மரம் தருவாய்.
செடியே செடியே மரம் தருவாய்,
சத்தமா சொல்லுங்க. மரமே மரமே பூ தருவாய்,
மரமே மரமே பூ தருவாய்,
பூவே பூவே காய் தருவாய்,
பூவே பூவே காய் தருவாய்,
காயே காயே கனி தருவாய்,
காயே காயே கனி தருவாய்.
கனியை நன்றாய் சாப்பிடலாமே.
கனியை நன்றாய் சாப்பிடலாமே.
அது மாதிரி நீங்கள் நல்ல கனியாக இருக்க வேண்டும். ஓகேயா? நல்ல முறையில் படிப்பீங்களா? இந்த பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க இப்பவுமே உறுதி எடுத்துக்கோ. இன்னைக்கு படிக்கலாம் நாளைக்கு படிக்கலாம் அப்படின்னு விடாமல் கடமை என்ன செய்ய தொடர்ந்து படிங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் என்ன செய்யலாம், நல்ல முறையில் வரலாம். எங்கள் வீட்டில் நான் வாத்தியாராக படித்தேன் இல்லையா? இப்போ ஏன்டி எத்தனை பிள்ளைங்க, நான் ஒரு மரமாய் கனிதரன் இல்லையா? எத்தனை பிள்ளைங்க எனக்கிட்ட படிச்சிருக்காங்க? ஒரு ரெண்டாயிரம் பிள்ளைங்க இருப்பாங்களா? கூடுதலாக இருக்கும். ரெண்டாயிரத்துக்கு மேலே உள்ள பிள்ளைங்க ஏன்டா படிச்சிருக்காங்க? அப்போ எனக்கு பெருமை தானே. அதே மாதிரி நீங்களும் நல்லா இருப்பீங்களா? சரி, இந்த நாள் இனிய நாளாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி.